வழக்கறிஞர் முத்து எசக்கி கடந்த வெள்ளிக்கிழமை திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் காவலர்களால் கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் அவருடைய மரணம் சம்பந்தமாக மாநில மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து சுமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்து இந்த மனித உரிமை மீறும் செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மேற்படி இறந்த குடும்பத்திற்கு, அஜித்குமார் அவருடைய குடும்பத்தாருக்கு இழப்பீடு தொகை வழங்க பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இன்று மனு அளித்துள்ளேன். மேற்படி இழந்தவரின் குடும்பத்திற்கு இழப்பீடு தொகை வழங்க பரிந்துரை செய்து இதுபோன்ற மனித உரிமை மீறல் இனிமேல் நடைபெறா வண்ணம் தடுக்கவும் நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
என்ன மனுல என்ன சொல்லியிருக்கீங்க சார்?
மனுவில் இறந்த அஜித்குமார் அவருடைய குடும்பத்திற்கு, அதாவது உலக ஜீவ ராசிகளிலேயே மிகவும் மகத்துவமானது மனித இனம். அந்த மனித இனத்திற்கு ஒரு மனித உரிமை மீறலாக இந்த மாதிரியான ஒரு ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணி அவர் இறந்திருக்கிறார். ஸோ இது போன்ற செயல்கள் இனிமேல் நடைபெறா வண்ணம் தடுக்கவும், தொடர்ந்து தமிழகத்திலே லாக்அப் டெத் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடைபெற்று கடந்த 4 ஆண்டுகளில் 48 வழக்குகளுக்கு மேல் லாக்அப் டெத் நடைபெற்றுள்ளது. இனிமேலும் இது போன்ற லாக்அப் டெத் மரணம் நடைபெறக்கூடாது என்பதை வலியுறுத்தி மேற்படி மனித உரிமைகள் ஆணையம் இதற்கு தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம் மனுவில்.
இந்த வழக்குல காவலர்கள் மட்டும்தான் பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல உயர் அதிகாரி யாரும் இருக்காங்களா? அவங்க மீது நடவடிக்கை சொல்லியிருக்கீங்களா?
அதாவது நீதிமன்றமும் தாமாக முன்வந்து மதுரை உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து விசாரணை செய்து கொண்டு இருக்கிறது. ஸோ விசாரணை நல்ல முடிவாக, ஏன்னா கண்டிப்பாக நிச்சயமாக நீதி வெல்லும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். யார் இதில் குற்ற செயல்களில் யார் ஈடுபட்டிருந்தாலும் தக்க தண்டனை கண்டிப்பாக நீதிமன்றம் வழங்கும் என்பதை ஒரு வழக்கறிஞராக நான் உறுதி கூறுகிறேன்.
சார், நீங்க அதை லாக்அப் டெத்து தான் நீங்க சொல்றீங்களா? இல்ல
அதாவது ஒரு எஃப்ஐஆர், அதாவது ஒரு வழக்கு பாதிக்கப்பட்டவங்க ஒரு வழக்கை புகார் மனு கொடுக்கல, எஃப்ஐஆர் போடலை, அதுக்கு முன்பாகவே ஒருத்தர் சராமாரியாக தாக்கி, அதாவது உங்கள் ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் அறிந்து கொண்டது, அந்த மாட்டு கொட்டகையில் வைத்து அந்த தடியடி நடத்தி அந்த கம்பிகள்லாம் அதில் கிடந்தது, பிளாஸ்டிக் பைப்லாம். ஸோ தண்ணி கேட்கும்போது மிளகாய்த்தூள் கலந்து கொடுத்ததாக அங்கிருந்து அருகில் இருந்தவர்கள்லாம் சொல்லி கேள்விப்பட்டோம். அடித்து இழுத்துட்டு போனாங்க, சத்தம் கேட்டது அப்படின்னு உங்கள் ஊடகத்தின் வாயிலாக தான் நாங்கள் அறிந்து கொண்டோம். ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது இதை வந்து வெறுமனையாக விசாரணை, வலிப்பு வந்து இறந்துட்டார், மேற்படி வேறு எதுவும் இருக்கலாம் அப்படின்லாம் காரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. கண்டிப்பாக இது அவர் அடித்து கொல்லப்பட்டார் என்பதுதான் தெரிய வருகிறது. மேலும் விசாரணையில் நீதிமன்றத்தின் வாயிலாக உண்மை வெளியே வரும்.
சார், இந்த சம்பவம் இதே போல 24 சம்பவம் நடந்திருக்குதா ஏற்கனவே குற்றச்சாட்டுலாம் எழுந்திருக்குது.
அப்படி இருக்கும்போது அந்த சம்பவம், இது போன்ற சம்பவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லாத சூழ்நிலை இருக்கா?
இல்லை, உறுதியாக அப்படி சொல்லிட முடியாது. நீதிமன்றம் இதற்கு விசாரணை எடுத்து வருகிறது. கண்டிப்பாக சட்டத்தின் முன் குற்றச் செயலில் ஈடுபட்டவர்கள் ஒருபோதும் தப்ப இயலாது. சட்டம் கடுமையாக தண்டிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ உங்களுடைய மனுவை ஏத்துக்கிட்டாங்களா சார் விசாரணைக்கு?
ஆமாம், மனுவை நாங்கள் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக மாநில மனித உரிமைகள் ஆணையம் முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கும் என்று நம்புகிறோம். கண்டிப்பாக நிச்சயமாக செய்யும். மேற்படி இறந்தவரின் குடும்பத்திற்கு கண்டிப்பாக இழப்பீடு தொகையை வழங்க பரிந்துரை செய்யும் என்று நம்புகிறோம்.